Hi guys, I'm Nivetha. இந்த வீடியோவில் 9th standard Tamil ஆகுபெயர் அப்படிங்கிற ஒரு இலக்கணத்தை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு இதோட எக்ஸ்பிளனேஷன் பாருங்க. கலாம் சாட் கண்டுபிடித்த பள்ளி மாணவனை ஊரே பாராட்டியது. ஓகேவா? பெண்களை கேலி செய்த இளைஞரை ஊரே இகழ்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஊரே பாராட்டியது, ஊரே இகழ்ந்தது அப்படின்ற விஷயம் இருக்குல்ல. ஊரே பாராட்டுறது அப்படின்றதுனா என்ன? அவ்வூர்ல உள்ள மக்கள் பாராட்டினர் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஊரே இகழ்ந்ததுன்னா திட்டுறதுன்னு அர்த்தம். அப்படின்னா ஊரே திட்டுச்சா? இல்ல, அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் வந்து திட்டிட்டாங்க அப்படின்றதுதான் பொருள். ஓகேவா? ஊர் என்னும் பெயர், அது வந்துட்டு ஊர் அப்படின்னு சொல்றது எதை குறிக்குதுன்னா, ஊர் என்னும் பெயர் ஊரில் உள்ள மக்களுக்கு ஆகி வந்தது. ஓகேவா? நம்ம ஊர் திட்டுது அப்படின்னு சொன்னாலே நம்ம ஆப்வியஸ்லி என்ன புரிஞ்சுப்போம்னா ஊர்ல உள்ள மக்கள் அப்படின்றத புரிஞ்சுப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது ஆகி வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதனை இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஊர் அப்படிங்கிறது வந்து ஒரு இடம் தானே. ஸோ அதனால வந்துட்டு அது இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உலகம், உலகம் இகழ்ந்தது அப்படின்ற ஒரு விஷயம் வருது திருக்குறள்ல. ஓகேவா? உலகம் இகழ்ந்ததுன்னா உலகில் உள்ள மக்கள் இகழ்ந்தனர் அப்படின்னு அர்த்தம். ஸோ அது வந்துட்டு ஒரு இடத்த குறிக்குது. அதனால உலகம் அப்படின்றது. ஸோ அதனால அது இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகி வருகிறது, இடத்திற்கு ஆகி வருகிறது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றின் இயற்பெயர். இப்போ ஒரு விஷயத்துக்கு நம்ம ஒரு பேர் வச்சிருக்கோம், அதனோடு தொடர்புடைய மற்றொன்றிற்கு தொன்று தொட்டு ஆகி வருவது ஆகு பெயர் எனப்படும். இப்போ ஊர் அப்படிங்கிறது, உலகம் அப்படின்றதெல்லாம் ஒரு இயல் பெயர். ஓகேவா? ஸோ அது என்ன பண்ணுது அப்படின்னா, அது சம்பந்தப்பட்ட மற்றொன்றுக்கு பெயராகி வருது. ஓகேவா? அது சம்பந்தமா இப்போ ஊர்னு இருக்குன்னா ஊர் மக்கள்னு வருது, உலகம்னு இருக்குன்னா உலகில் உள்ள மக்கள்னு வருது. அதோட சம்பந்தப்பட்டதுக்கு தொன்று தொட்டு, தொன்று தொட்டுனா கண்டினியூவா வர்றதா வந்து ஆகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல 16 வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுல முக்கியமானதுல என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முல்லையை தொடுத்தால் அப்படின்றது. இப்போ இது வந்து பொருள் ஆகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது முதலாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. முதற் பொருளாகிய முல்லை கொடி அதன் சினையாகிய பூவுக்கு ஆகி வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ முல்லையை அப்படின்னு சொல்லும்போது, முல்லை அப்படின்னு சொன்னாலே அது வந்துட்டு எதை குறிக்குதுன்னா அந்த ஹோல் பிளான்ட்டை தான் குறிக்குது. ஓகேவா? பட் முல்லையை தொடுத்தால் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ முல்லை பூவை தொடுத்தால் அப்படின்னு சொல்லலை. ஓகேவா? ஆனா முல்லையை தொடுத்தால் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து பூக்கு வருது இல்லையா? பூ அப்படிங்கிறது என்னது? அதோட ஒரு உறுப்பு. இப்போ ஃபுல் பிளான்ட்டை சொல்லாம வெறும் பூவை மட்டும் சொல்றாங்க. ஸோ பூ அப்படின்றது சினை, அதோட உறுப்பு. ஸோ அது மாதிரி வர்றதை வந்துட்டு பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ பேசிக்கா வந்துட்டு இப்போ முல்லை அப்படிங்கிறது ஒரு பிளான்ட், அது வந்து ஒரு பொருள், ஓகேவா? அந்த பொருள் வந்து அதோட சம்பந்தப்பட்ட இன்னொரு விஷயத்துக்கு முல்லை பூவை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதனால அது வந்து பொருளாகு பெயர் அப்படின்ற மாதிரி வருது, ஓகேவா? அடுத்தது வகுப்பறை சிரித்தது அப்படின்னா, வகுப்பறை சிரித்ததுன்னா வகுப்பறையில் உள்ள மாணவர்கள் சிரித்தனர் அப்படின்னு வரும். ஸோ வகுப்பறை அப்படிங்கிறது it's place, கரெக்டா? அதனால அது இடவாகு பெயர். வகுப்பறை என்னும் இடப்பெயர் அங்குள்ள மாணவர்களுக்கு ஆகி வந்தது. அடுத்தது கார் அறுத்தான் அப்படின்னா இந்த மாதிரி செடி இருக்குல்ல, தேவையில்லாததெல்லாம் அறுத்தான் அப்படின்றது. காலவாகு பெயர். கார் என்னும் காலப்பெயர் அக்காலத்தில் விளையும் பயிருக்கு ஆகி வந்தது. இப்ப கார் காலம் அப்படின்ற ஒரு காலத்தை சொல்லுவாங்க, ஓகேவா? அது பேசிக்கா கார் காலம்னு சொல்லுவாங்க. கார் அறுத்தான் அப்படின்னா கார் காலத்தில் பயிர்களை அறுத்தான் அந்த மாதிரி வரும், ஓகேவா? அப்போ it represents time. காருங்கிறது, கார் காலம்ங்கிறது ஒரு டைமு, அது வந்து வேற ஒரு பொருளுக்கு மாறி வருது, ஓகேவா? அதனால அது கால வாகு பெயர் ஆகி வருது அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் மறுகொழுந்து நட்டான் அப்படின்றது மறுகொழுந்து என்னும் சினை உறுப்பு பெயர் அதன் செடிக்கு ஆகி வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வெற்றிலை நட்டான், அரளி நட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுலலாம் வந்துட்டு இப்போ நடுறது அப்படின்னாலே ஆப்வியஸ்லி அதோட ரூட்டை தான் நம்ம சொல்லுவோம், கரெக்டா? நடுறான் அந்த அது வந்து அந்த செடிக்கு ரெப்ரசன்ட் பண்ணி வர மாதிரி. இப்ப மறுக்கொழுந்து அப்படின்றது ஒரு பர்டிகுலர் செடி, ஓகேவா? மறுக்கொழுந்து என்னும் சினை உறுப்பு பெயர் அதன் செடிக்கு ஆகி வந்தது. இப்போ வெற்றிலை அப்படின்னா என்னது? வெற்றிலைங்கிறது அந்த ஒரு இலை மட்டும்தான், ஓகேவா? அதே மாதிரி அரளி அப்படின்னா அந்த ஒரு ஒரு பர்டிகுலர் பார்ட்டை மட்டும் தான் குறிக்குது, ஓகேவா? பட் இங்க வந்து மறுக்கொழுந்து நட்டான் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஹோல் பிளான்ட்டையும் குறிக்குது. வெற்றிலை நட்டான் அப்படின்னா வெற்றிலைங்கிறது அந்த இலை மட்டும்தான். அந்த இலையை போய் அவன் நடல, அந்த வெற்றிலையோட அந்த ஒரு பிளான்ட்டையே நடுறான் அப்படின்றது தான் அர்த்தம், புரியுதா? அதனால ஒரு ஒரு சினையை பற்றி சொல்லிட்டு அந்த ஹோல் விஷயத்தை பத்தி சொல்றாங்கல்ல, ஸோ அதுதான் சினை ஆகு பெயர் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் மஞ்சள் பூசினால் அப்படின்னா பண்பாகு பெயர். மஞ்சள் என்னும் பண்பு அவ்வண்ணத்தில் உள்ள கிழங்குக்கு ஆகி வந்தது. இப்போ பேசிக்கா மஞ்சள்னா என்னது? கலர், கரெக்டா? மஞ்சள் கலர் அப்படிலாம் சொல்லுவோம்ல. மஞ்சள் பூசினால் அப்படின்னு சொல்லும்போது ஆப்வியஸ்லி அது வந்து மஞ்சள் கிழங்கு இருக்குல்ல, அதை தான் பூசியிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. அப்போ மஞ்சள் அப்படிங்கிற பண்புனா கலர் அப்படின்றது, ஓகேவா? கேரக்டர். அவ்வண்ணத்தில் உள்ள கிழங்குக்கு ஆகி வந்தது, அதை வந்து பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வற்றல் தின்றான் அப்படின்னா தொழிலாகு பெயர். வற்றல் என்னும் தொழிற்பெயர் வற்றிய உணவுப் பொருட்களுக்கு ஆகி வந்தது. இப்போ வற்றல்னா என்னது? வற்றி போயிருக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கிறது. அது வந்து ஒரு தொழில் சம்பந்தப்பட்டதா இருக்கிறது. அது வந்து எப்படி இருக்குன்னா வற்றி போயிருக்காங்க அந்த மாதிரி இருக்கிறது. பட் இப்போ வற்றல் தின்றான் அப்படின்னு சொல்லும்போது ஓகே, வற்றிய உணவுப் பொருட்கள், அதாவது வெயில்ல காய வச்ச உணவுப் பொருட்களை வந்து சாப்பிட்றான் அப்படின்னு அர்த்தம். கரெக்டா? வற்றல் அப்படின்னா தனியா சொல்லும்போது அது வந்துட்டு ஒரு தொழில். தொழில்னா என்ன சொல்றது? வற்றி போயிருக்காங்க அந்த மாதிரி சொல்றது. பட் வற்றல் தின்றான் அப்படின்னா அது வந்துட்டு என்னது? ஒரு பொருளுக்கு ஆகி வருகிறது. ஓகேவா? ஸோ அதனால அதை வந்துட்டு என்ன சொல்லுவாங்க? தொழிலாகு பெயர். நெக்ஸ்ட் வானொலி கேட்டு மகிழ்ந்தனர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதை வந்து கருவி ஆகு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. வானொலி என்னும் கருவி அதன் காரியமாகிய நிகழ்ச்சிகளுக்கு ஆகி வந்தது. இப்போ வானொலி கேட்டு மகிழ்ந்தானா ஆப்வியஸ்லி அதுல நடக்கிற ப்ரோக்ராம்ஸ்க்கு தான் கேட்டு மகிழ்ந்திருக்காங்க. கரெக்டா? அப்ப கருவி ஆகு பெயர். ஓகேவா? வானொலி என்னும் கருவி அதன் காரியமாகிய நிகழ்ச்சிகளுக்கு ஆகி வந்தது. பைங்கூழ் வளர்ந்தது. இது வந்து காரியவாகு பெயர். கூழ் என்னும் காரியம் அதன் கருவியாக பயிருக்கு ஆகி வந்தது. இப்போ பைங்கூழ் அப்படின்னு சொல்றது ஒரு அதுதான் முக்கியமானது. ஓகேவா? இப்போ இன்னும் சொல்லணும் அப்படின்னா இப்போ கூழ் அப்படின்னு சொல்லுவாங்க. கூழ் என்னும் காரியம் அதுதான் முக்கியம், அதுதான் நமக்கு வந்துட்டு சாப்பிட்றதுக்குரியது. ஓகேவா? அப்ப பைங்கூழ் வளர்ந்தது அப்படின்னா அந்த பிளான்ட் வளர்ந்துருக்கு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திருவள்ளுவரை படித்தேன் அப்படின்னா, இல்ல இல்ல அது வந்து நெக்ஸ்ட் வரும். இது வந்துட்டு பைங்கூழ் அப்படின்னா பசுமையான கூழ் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அது வந்து ஒரு பர்டிகுலர் பிளான்ட், அது வந்து அதுல அதுதான் நமக்கு வந்து முக்கியம். பைங்கூழ் என்னும் காரியம் அதுதான் நமக்கு முக்கியம். ஓகேவா? அதுக்கு கருவியா இருக்கிறது என்னது? அந்த பிளான்ட் பயிருக்கு ஆகி வருது. அப்ப பைங்கூழ் வளர்ந்ததுன்னா it represents that plant. ஓகேவா? ஸோ இப்போ பைங்கூழ்னு நம்ம தனியா சொல்லும்போது அது ஒரு மீனிங். ஓகேவா? ஆனா வளர்ந்ததுன்னு சொல்லும்போது, அது கூட வளர்ந்ததுன்னு சொல்லும்போது it represent some other thing, like that whole plant. So that is what இந்த ஆகு பெயர் அப்படிங்கிறது, காரிய வாகு பெயர். ஓகேவா? அடுத்ததெல்லாம் ஈஸியா இருக்கும். கருத்தாவாகு பெயர் அப்படின்னா அறிஞர் அண்ணா என்னும் கருத்தாவின் பெயர் அவர் இயற்றிய நூல்களுக்கு ஆகி வந்தது. அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன். ஓகேவா? திருவள்ளுவரை படித்தேன் அப்படின்னா நம்ம வந்துட்டு அவரை படிக்கிறது கிடையாது, அவர் எழுதிய நூல்களை படிக்கிறது. ஓகேவா? சோ அதை வந்து கருத்தாவாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுல வந்து அறிஞர் அண்ணா தான் வந்து ஒரு கருத்தா. ஓகேவா? கருத்தானா அவங்க தான் ஒரு மெயின் கேரக்டர். ஓகே, ஸோ இப்போ அறிஞர் அண்ணாவை அப்படின்னு சொல்லும்போது ஒன்று இருக்கு, ஒரு மீனிங் நமக்கு தோணுது. அறிஞர் அண்ணாவை படித்தேன் அப்படின்னு சொல்லும்போது ஓகே ஒரு புக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியுதுல்ல. ஸோ அதுதான் கருத்தாவாகு பெயர் அப்படின்னு சொல்றது. அடுத்தது ஒன்று பெற்றால் ஒளிமயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னளவை ஆகு பெயர். ஒன்று என்னும் எண்ணு பெயர் அவ்வொன்றுக்கு தொடர்புடைய குழந்தைக்கு ஆகி வந்தது. இப்போ ஒன்று அப்படின்னு சொல்லும்போது ஒண்ணுன்னு நமக்கு தெரியுது. ஆனா மொத்த சென்டென்ஸையும் படிக்கும்போது ஒன்று பெற்றால் ஒளிமயம் அப்படின்னா ஒரு குழந்தையை பெற்றீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்றது. அப்போ அந்த ஒன்று அப்படிங்கிறது எதை ரெப்ரசன்ட் பண்ணுது? ஒரு குழந்தைய ரெப்ரசன்ட் பண்ணுது. அதனால அதை வந்துட்டு எண்ணல் அளவை ஆகு பெயர் அப்படின்னு நம்ம சொல்றோம். நெக்ஸ்ட் 2 கிலோ கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இதை வந்து எடுத்தல் அளவை ஆகு பெயர் அப்படின்னு வரும். ஏன்னா இப்போ இரண்டுன்னு சொல்லும் போது ஓகே இரண்டு அப்படின்றது இருக்கு. இது கிலோ கொடு அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு கிலோல கொடு அப்படின்ற மாதிரி. அப்ப நம்ம 2 கிலோவை நம்ம எப்படி எடுப்போம்? எடுப்போம் கரெக்டா. கிலோ கணக்குல சொன்னா நம்ம எடுப்போம். அது எடுத்தல் அளவே ஆகு பெயர். அதாவது நிறுத்தி அளக்கும் எடுத்தல் என்னும் அளவை பெயர் அவ்வளவை உள்ள பொருட்களுக்கு ஆகி வந்தது. ஓகேவா? 2 கிலோ கொடு அப்படின்றது வந்து நிறுத்தி அளக்கும் எடுத்தல் என்னும் அளவை பெயர் அவ்வளவை உள்ள பொருளுக்கு. 2 கிலோ அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போ பேசிக்கா அந்த மெஷர்மெண்ட்டை தான் 2 கிலோ அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த 2 கிலோ கொடுன்னா அந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி ஏதோ ஒரு பொருள் இருந்திருக்கு, அதை தான் கொடுன்றது மாதிரி சொல்றாங்க. ஸோ தனியா படிக்கும் போது ஒன்றும், நிறைய ஃபுல் சென்டென்ஸை படிக்கும்போது வேற மாதிரி இருக்கு. அதை நம்ம எடுத்தல் அளவை ஆகு பெயர்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து அரை லிட்டர் வாங்கு அப்படின்னா அதை முகத்தல் அளவை ஆகு பெயர். Because இப்போ அரை லிட்டர் அப்படின்னு சொல்லும்போது ஓகே அரை லிட்டர், அரை லிட்டர் வாங்கு அப்படின்னா ஏதோ ஒரு கெரோசினோ ஏதோ ஒரு பாலோ ஏதோ ஒண்ணு, கரெக்டா? அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவாங்க அந்த காலத்துல முகத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மோந்து லைக் உள்ள விட்டு எடுப்பாங்கல்ல, அதை வந்து முகந்து அப்படின்னு சொல்லுவாங்க. முகந்து அளக்கும் முகத்தல் அளவை பெயர் அவ்வளவை உள்ள பொருளுக்கு ஆகி வருகிறது. அரை லிட்டர்னு சொல்லும் போது வேற, அரை லிட்டர் வாங்குனா அந்த பொருளுக்கு ஆகி வருகிறது. ஓகேவா? 5 மீட்டர் வெட்டினான் நீட்டல் அளவை ஆகு பெயர். நீட்டி அளக்கும் நீட்டல் அளவை பெயர் அவ்வளவை உள்ள பொருளுக்கு ஆகி வருகிறது. இப்போ 5 மீட்டர்னா ஓகே 5 மீட்டர் அப்படின்ற அளவு தெரியுது. 5 மீட்டர் வெட்டினானா it represent that cloth. ஓகேவா? ஸோ அது சம்பந்தமான ஒரு பொருளுக்கு ஆகி வர்றதுனால இது என்னன்னு சொல்லுவாங்க, நீட்டல் அளவை ஆகு பெயர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது ஒரு கைண்ட் ஆஃப் இன்டைரக்ட் மீனிங் மாதிரி சொல்றது. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க. ஆகு பெயரை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க.
தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தாள். இது டைரக்ட் மீனிங்கா இருக்கு. இதே வந்து தமிழரசி வள்ளுவரை படித்தாள் அப்படின்னா ஆப்வியஸ்லி அவர் எழுதின நூல்களை படித்தாள் அப்படின்றது தான். அதனால இதுதான் வந்து ஆகு பெயரா வரும். ஓகேவா? ரெண்டாவது வந்து ஆகு பெயரா வரும். அடுத்தது பாருங்க, மாமாவின் வருகைக்கு வீடே மகிழ்கிறது. வீடே அப்படின்றது என்னது? வீட்டுல உள்ள மக்கள். அப்போ ஆப்வியஸ்லி இதுதான் ஆகு பெயர். வீடும் நாடும் நமது இரு கண்கள்னா இது வந்து எதுவுமே ரெப்ரசன்ட் பண்ணல. வீடும் நாடும் நம்மளோட இரு கண்கள் ரொம்ப முக்கியம்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஓகேவா? அதனால ஃபர்ஸ்ட் ஒன் தான் ஆன்சரா இருக்கும். அடுத்தது ஈல பாருங்க, கலைச்செல்வி பச்சை நிற ஆடையை உடுத்தினாள். இது டைரக்டா இருக்கு. கலைச்செல்வி பச்சை உடுத்தினாள் அப்படின்னா பச்சை நிற ஆடை உடுத்தினாள், அதுக்கு அந்த மாதிரி அந்த பொருளுக்கு தான் அது பச்சைன்ற ஒரு விஷயம் வருது. ஸோ அதனால இதுதான் ஆன்சரா இருக்கும். நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. நாலடி நானூறும் இரண்டடி திருக்குறளும் வாழ்வுக்கு உறுதி தரும். இது டைரக்ட் மீனிங்கா இருக்கு. நாலும் இரண்டும்னா நாலும்னா நாலடி, நாலடி நாலடியார்னு சொல்லுவாங்க. இரண்டும்னா திருக்குறள். ஓகேவா? It represents Naladiyar, இரண்டும் ரெப்ரசன்ட்ஸ் திருக்குறள். ஸோ அந்த மாதிரி வர்றதுனால இதுதான் வந்து இதுக்கான ஆகு பெயரா வரும். ஓகேவா? First one. அடுத்தது ஞாயிற்றை உலகம் சுற்றி வருகிறது, நீங்கள் கூறுவதை உலகம் ஏற்குமா? இதுல வந்து நீங்கள் கூறுவதை உலகம் ஏற்குமா? ஏன்னா உலகம் அப்படிங்கிறது உலகத்துல உள்ள மக்களை குறிக்கிறது. அதனால அது ஆகு பெயர்னு வரும். ஞாயிறை உலகம் சுற்றி வருகிறதுனா ஞாயிறுனா என்னது? சூரியன். சூரியனை சுற்றி உலகம் வருகிறது அப்படின்ற மாதிரி வரும். அது ஒரு டைரக்டான மீனிங் தான். ஓகேவா? அதனால நீங்கள் கூறுவதை உலகம் ஏற்குமா அப்படிங்கிறது தான் என்னது உங்களுக்கு ஆகு பெயர் அப்படின்ற மாதிரி வரும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் நம்ம லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று பார்க்கலாம். ஆகு பெயர் அமையுமாறு தொடர்களை மாற்றி எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. மதுரை மக்கள் இரவிலும் வணிகம் செய்கின்றனர் அப்படின்னு இருக்கா? அதில் வந்து மக்களை விட்டுருங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஆகு பெயர் வர மாதிரி தொடர்களை எழுதணுமா? மதுரை இரவிலும் வணிகம் செய்கின்றனர்னா ஆப்வியஸ்லி மதுரை மக்கள் தான். ஓகேவா? இந்திய வீரர்கள் எளிதில் வென்றனருக்கு பதிலாக இந்தியா எளிதில் வென்றனர் அப்படின்னாலே வென்றது அப்படின்னு வரும். வென்றது அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஆப்வியஸ்லி என்ன தெரிஞ்சிடும்? இந்திய வீரர்கள் அப்படின்றது தெரிஞ்சிடும். இதுவும் வந்து செய்கின்றது அப்படின்னு வரும். நகைச்சுவை நிகழ்வை பார்த்து அரங்கத்தில் உள்ளவர்கள் சிரித்தார்கள் அப்படின்னு இருக்கு. அப்ப நகைச்சுவை நிகழ்வை பார்த்து அரங்கமே, ஓகேவா, அரங்கமே சிரித்தது அப்படின்னு போடலாம். சிரித்தது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஓகேவா? ஆகு பெயரா வரும். நீரின்றி இவ்வுலக மக்களால் இயங்க முடியாது அப்படின்னு இருக்குல்ல, அப்ப இவ்வுலக மக்கள்னு வேணாம், நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு போட்டுடலாம். ஓகேவா? அப்போ ஆப்வியஸ்லி உலகு அப்படின்னா உலகத்துல இருக்க மக்களை தான் குறிக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்துட்டு நார்மலா இருக்கிற சென்டென்ஸையும் நம்மளால என்ன பண்ண முடியும்? ஆகு பெயர் வர மாதிரி நம்மளால மாத்தி எழுத முடியும். Thank you for வாட்சிங்.